வணக்கம் மக்களே. பச்சை பயிரை உணவுல சேர்ப்பதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்கல பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக பருப்பு வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து ஊட்டச்சக்திகள் வந்து நிறைஞ்சிருக்கும். அந்த வகையில் அன்றாட உணவில் சிறிது பருப்புகளை சேர்த்து கொண்டால் உடலை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கலாம். அதிலும் வந்து பருப்புகளில் ஒன்றான பச்சை பயிறு மற்றும் பாசி பருப்பை தவறாமல் வாரம் ஒரு முறை உட்கொண்டு வந்தால் அது நிறைஞ்சிருக்கக்கூடிய சக்திகளால் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு பவுல் வேக வைத்த பச்சை பயிரில் 100 கலோரிகளுக்கு மேல் வந்து இருக்காது. மேலும் பச்சை பயிறு உடலுக்கு வந்து நோய்கள் தாக்குவதை தடுப்பதோடு மட்டும் கிடையாது, நிறைய நன்மைகளை செய்து அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். கூந்தல் மற்றும் சருமத்திற்கு மிகவும் வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க, இப்போது பச்சை பயிறு இல்லைன்னா பாசி பயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பயிரை உணவில் சேர்த்து வந்தால் என்னென்ன மாதிரியான நன்மைகள்ன்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஸோ முதல் விஷயம், நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய எடை தாங்க. ஸோ உடல் எடை அதிகமாக இருந்தால் ரொம்பவே வந்து ஒரு தவறான விஷயமா பார்க்கப்படுது இப்போலாம். ஸோ பெரும்பாலானோர் அவஸ்தைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் உடல் பருமன். இத்தகைய உடல் பருமனை வந்து குறைக்கவும் உடல் எடையை வந்து சீராக வந்து வச்சுக்கவும் பச்சை பயிறு பெரிதும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அதற்கு காரணம் பச்சை பயிறு நீண்ட நேரம் வந்து வயிறை நிறைவாக வைத்திருப்பது தான். எனவே உடல் எடையை குறைக்க முயற்சிப்போர் சப்பாத்தி சாப்பிடும்போது அத்துடன் ஒரு பவுல் பச்சை பயிரை வந்து சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உடலுக்கு ஒரு நாளைக்கு வேண்டிய சத்துக்கள் வந்து கிடைப்பதுடன் உடல் எடையை கட்டுப்பாட்டுடன் வந்து வச்சுக்கும், கட்டுப்பாட்டுடன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, அடுத்த விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைக்கவும் கொலஸ்ட்ராலோடைய அளவை வந்து குறைக்கவும் பச்சை பயிறு பெரிதும் வந்து உதவியாக இருக்கும். எனவே அன்றாடம் வந்து பச்சை பயிறு அல்லது பாசி பயிரை உணவில் வந்து சேர்த்து வாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது, ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் பருமனை வந்து ஆரோக்கியம் வச்சுக்க நம்ம வந்து ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ எடுத்துக்கணும்னா ஒரு பவுல், ஒரு குட்டி பவுல் அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இரும்பு சத்து குறைபாட்டினால் அவஸ்தைப்பட்டால் அன்றாட உணவில் பச்சை பயிரை வந்து சேர்த்துவாங்க.
இதனால் உடலுக்கு வேண்டிய இரும்பு சத்து கிடைத்து இரத்த சோகை ஏற்படக்கூடிய வாய்ப்புலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் சொன்னால ஸ்கின் கேருக்கு பச்சை பயிறு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பச்சை பயிறு வந்து சரும புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும் அப்படின்றது தெரியுமா உங்களுக்கு? ஆமாங்க. நம்ம வந்து டெய்லி வெளியே போகும்போது நம்ம வந்து எங்கனாலையும் சுற்றுவோம், எப்படினாலையும் போவோம். உணவில் வந்து பாசிப்பயிரை வந்து சேர்த்துக்கும் போது சரும புற்றுநோய் ஏற்படுவது தடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சருமத்தில் புற்றுநோய் பிரச்சனை மட்டும் கிடையாது, நிறையவே வந்து பாதிப்புகள் இப்போல்லாம் வருது. ஸோ அதெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பச்சை பயிரை நம்ம எடுத்துக்கிறது நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்றத நம்ம எப்பவுமே மறந்துடக்கூடாது. ஸோ பச்சை பயிரில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ அந்த வகைகளில் மிக முக்கியமான ஒரு பச்சை பயிறு அதிக புரோட்டீன், ஃபைபர் ஆகிய சத்துக்களை கொண்டிருக்கு. இந்த பச்சை பயிறு இல்லாமல் நம்மளுடைய உணவு வந்து முழுமை அடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பொங்கல் சாப்பிடுவோம், அந்த பொங்கலில் கூட வந்து நம்ம பாசி பயிரை போட்டு தான் சாப்பிட்றோம், ரொம்பவே நல்லது. ஸோ வந்து உடலுக்கு வந்து அற்புதத்தை வந்து தருது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைலில் அனைவருக்குமே ரத்த அழுத்தம் வந்து தொடர்பான பிரச்சனை அதிகமாகவே இருக்குது. அதற்கு முக்கிய காரணமே வந்து சரியான சத்தான உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது தான். பச்சை பயிரை உணவில் வந்து சேர்த்து வந்தால் இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனை வந்து படிப்படியாக கட்டுப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் நார்சத்து போன்ற சக்திகள் பச்சை பயிரில் வந்து இருக்குதாங்க. இந்த பச்சை பயிரில் உள்ள சத்து உங்களுடைய ரத்த அழுத்தத்தை போதுமான அளவு சீராக வைத்திருக்க உதவுது. இது வந்து கொலஸ்ட்ராலை வந்து குறைப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே பச்சை பயிரை உணவுடன் எடுத்துக்கொண்டா உயர் ரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் வராமல் வந்து தடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பிணிகளுக்கு பச்சை பயிரின் நன்மைகள் என்ன அப்படின்றது தற்போது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. பொதுவாக ஒரு நல்ல வளர்ச்சிக்கு ஃபோலேட் தேவைப்படுது. இந்த சத்து பச்சை பயிரில் அதிகமாக உள்ளதுனால கருவுற்றிருக்கக்கூடிய பெண்கள் பச்சை பயிர் வகைகளை உணவில் வந்து சேர்த்து வந்தால் குழந்தை வந்து உடலை வந்து குறைபாடு இல்லாமல் ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பச்சை பயிறு தாய்மார்களுக்கு மிகவும் நல்லது, ரொம்பவே வந்து தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பச்சை பயிர் வந்து பார்த்திங்கன்னா தோல் புற்றுநோய்கள்லேருந்து பாதுகாக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? தினமும் உடற்பயிற்சி செய்பவர்கள் பச்சை பயிர் வகைகளை உணவில் வந்து சேர்த்து வந்தால் தோல் புற்றுநோய் வராமல் வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ வந்து நிறைய இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்கோ நம்ம உடல் எடையை குறைக்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரியான ஒரு ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உடல் எடை ரொம்ப சீக்கிரமாக குறைஞ்சிரும். ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதுனால தான் வந்து நிறைய நொறுக்கு தீனி எடுத்துக்கிறதுனால தான் உணவில் வந்து மாற்றம் ஏற்பட்டு உடல் எடை அதிகமாக இருக்குது. ஸோ எடை வந்து சரியாக வந்து பாதுகாக்கப்பட்டால் ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய கொழுப்பாக மாறும். அந்த கொழுப்பு வந்து குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பச்சை பயிறு வகைகளை அன்றாடம் வந்து உணவில் வந்து சேர்த்துக்கொள்வது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோடையில் வந்து உடல் சூட்டை குறைக்க இந்த பச்சை பயிறு மணத்தக்காளி கீரையுடன் சேர்த்து சாப்பிட்டா உடல் சூட்டை குறைக்கும். இது வந்து குவியல் மற்றும் மலச்சிக்கலை வந்து குணப்படுத்தும் வந்து உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நினைவாற்றலை அதிகரிக்கிறது. ஞாபக மறதி உள்ளவர்கள் இந்த பச்சை பயிரை கீரையுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேலும் சிறிய வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு கொடுத்து வருவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சை பயிரில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை வந்து பாதுகாக்கிறது. இதில் உள்ள தாமிர சத்து சருமத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து சருமத்தை பொலிவாக்கி முகப்பரு மற்றும் தழும்புகள்லேருந்து சருமத்தை வந்து பாதுகாக்கிறது. எனவே பச்சை பயிரை அடிக்கடி உணவில் வந்து சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பச்சை பயிர்களில் 41 கிளைசெமிக் இன்ஸ்டன்ட் வந்து இருக்குது. ஸோ வந்து இது நீரளவு நோய்க்கு சிகிச்சை அளிக்க ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ரத்தத்தில் இன்சுலின் அளவு வந்து அதிகரிப்பதை வந்து தடுக்குது. ஸோ பச்சை பயிரில் இருக்கக்கூடிய தாது உப்புகள் இரத்த சோகையை குணப்படுத்த வந்து உதவுது. இல்லை ஃப்ளவனாய்டுகள் ஆன்டி ஆக்சிடென்ட்களாக இருக்கிறதுனால உங்களுடைய புற்றுநோய்களை சரி செய்யும். இது மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.